பிரபல காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவர்களின் பொண்ணுக்கு இன்னைக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா தாயும் சேயும் ரொம்ப ஆரோக்கியமா இருப்பதாக வைத்தியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஸோ நம்ம ரோபோ சங்கர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. தனக்கு வந்து பேர குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்களா. அந்த வகையில பார்த்தோம்னா தாய் வந்து எப்படியும் நல்லபடியா கண் முழிக்கணும்னு எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறாங்க. ஸோ ரோபோ சங்கரின் பொண்ணு வந்து கண் முழிக்கும் வரைக்கும் எல்லாரும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எப்படியும் தாய் வந்து கண் முழிச்சா ஒண்ணு அவங்களோட பேரண்ட்ஸை வந்து கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா குழந்தை தான் கேட்பாங்க. அநேகமா எல்லா பொண்ணுங்களுமே வந்து தன்னோட குழந்தை தான் வந்து கேட்பாங்க. ஆனா நம்ம ரோபோ சங்கர் அவர்களின் பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்னோட கணவருங்க, அவனை வர சொல்லுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னதோ எல்லாரும் ஆச்சரியமா பார்த்திருக்காங்க. என்னடா இது, குழந்தைய கேட்காம இவங்க என்னன்னா அவங்களோட கணவரை வந்து கேட்காங்களே அப்படின்னு. உடனே அவங்க கணவரும் வந்து நம்ம பொண்டாட்டி குழந்தைய விட நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காளே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அங்க வைத்தியர்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாக்லேட், ஸ்வீட்டுன்னு எல்லாமே வாங்கி கொடுத்து அவங்களோட சந்தோஷத்தை வந்து கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கணவரை கேட்டதுக்கு அப்புறமா தான் குழந்தைய வாங்கி அணைச்சி கொஞ்சம் இருக்காங்க. ஸோ எல்லா பொண்ணுங்களுமே வந்து எப்பவுமே வந்து தன்னோட கணவனை தான் முதல் தெய்வமா பார்ப்பாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ரோபோ சங்கரின் மகள் வந்து வித்தியாசமா இருந்திருக்காங்க. அவங்க எப்படியும் குழந்தையை தான் கேட்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா கணவரை கேட்டிருக்காங்க. இதனால அவங்க கணவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எப்படியாச்சும் என்னோட பேரு குழந்தைக்கு நான் பெருசா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரோபோ சங்கர் அவர் அவங்க ஒரு பக்கம் ரொம்ப மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்காங்களாம். அந்த வகையில பார்த்தோம்னா இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால வந்து ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. அதுல சில பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சுச்சுவேஷன்ல எல்லாம் இப்படி ஒரு வீடியோ வந்து அவசியம் தானான்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மூமெண்ட் எல்லாம் வந்து நம்ம லைஃப்ல வந்து வாரது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி மூமெண்ட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.